நான் ஃப்ளிப்கார்ட்டில் என்னென்ன மளிகை பொருள்லாம் வாங்கியிருக்கேன்னு நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன். இது கண்டிப்பான யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் ஹோம் மேக்கருக்கு. மிஸ்டர் க்ரோட் கிரவுண்ட்நட் ஆயில் வந்து 1 லிட்டர் வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்து ஜீரகம் வந்து 100 கிராம் வாங்கியிருந்தேன். எம்டிஆரில் பெருங்காயத்தூள் ஒரு பாக்கெட் வாங்கியிருந்தேன். மல்லித்தூள் வந்து 100 கிராமு, அது 10 பாக்கெட் வாங்கியிருந்தேன். அதை நான் லாஸ்ட்டு டிஸ்பிளே பண்ணுறேன். அதுக்கப்புறம் லக்ஸ் சோப் காம்போவில் 3 இருக்கும்ல, அது வாங்கியிருந்தேன். அப்புறம் மேதினி கப் சாம்பிராணி வாங்கியிருந்தேன். இது 10 நம்பர்ஸ் இருக்கும், 30 ரூபா தான். அப்புறம் பான்ஸ் பவுடர் ஒன்று வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்து பட்டாணி 1 கிலோ வாங்கியிருந்தேன். இது 56 ரூபா தான். அப்புறம் எல்ஜி பெருங்காயம், கெட்டி பெருங்காயம் வாங்கியிருந்தேன். பருப்பு பொடி இந்த மாதிரி ஏதாவது செய்யலான்னா அதை வச்சுக்கலாம் அதனால். அப்புறம் வந்து 200 கிராம் பெருங்காயத்தூள் வாங்கியிருந்தேன். 100 கிராம் வந்து சோம்பு வாங்கியிருந்தேன். அப்புறம் சக்தி பிராண்டில் பிரியாணி மசாலா ஒன்று வாங்கியிருந்தேன். அப்புறம் ஆக்டிவ் பாப்கார்ன் வாங்கியிருந்தேன். இது நான் ரொம்ப கொடுக்க மாட்டேன். இது வாங்கி எப்படியும் ஒரு 6 மந்த்தாவது இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து அரை கிலோ கருப்பு உளுந்து வாங்கியிருந்தேன். 50 கிராம் குவான்டிட்டியில் மிளகு வாங்கியிருந்தேன். 2 பாக்கெட் வாங்கியிருந்தேன். 200 கிராம் அளவுக்கு கடுகு வாங்கியிருந்தேன். நான் உளுத்தம்பருப்பு வந்து வாங்குறதுக்கு பதிலாக துவரம்பருப்பு ஆர்டர் போட்டுட்டேன். அப்புறம் ஆசீர்வாதில் டபுள் ரோஸ்டட் சன் ரவா வாங்கியிருந்தேன். இது வந்து 30 ருபீஸ் தான் அரை கிலோ. அப்புறம் வந்து ஒரு ஆச்சி மஞ்சள் பொடி பாக்கெட் ஒன்று 100 கிராம் வாங்கியிருந்தேன். அப்புறம் போகா வந்து அரை கிலோ வாங்கியிருந்தேன், குழந்தைங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கலான்னு. அப்புறம் பாப்பாஸ் பிராண்டில் வந்து 200 கிராம் அளவுக்கு மிளகா வாங்கியிருந்தேன். 5 பாக்கெட் வாங்கியிருந்தேன் 1 கிலோ கணக்குக்கு. அப்புறம் 1 கிலோ ஃபார்ச்சூன் மைதா வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்து பாசிப்பருப்பு வாங்கியிருந்தேன் அரை கிலோ. அப்புறம் கிளாசிக்கில் வந்து நான் சொல்லியிருந்தேன்ல மல்லித்தூள் வாங்கியிருந்தேன்னு சொல்லிட்டு அந்த இது வாங்கியிருந்தேன். அப்புறம் சன்பியூரில் வந்து 2 லிட்டர் டின்னு வாங்கியிருந்தேன் சன்ஃப்ளவர் ஆயிலு. இதெல்லாம் வாங்கினதுக்கு எனக்கு வந்து பேண்டீன் ஷாம்பு 1 ருபி கொடுத்துருந்தாங்க. அது போக 200 ருபீஸ் வந்து டிஸ்கவுண்ட்டும் பண்ணியிருந்தாங்க. எனக்கு வந்து இது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. டோட்டலாக நான் வாங்கின ஸ்ரீ அக்ஷரா பிராண்டில் 25 கேஜிக்கு அரிசி வாங்கியிருந்தேன். இதெல்லாம் நான் டோட்டலாக வந்து 3033 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். இது ஒர்த்தான்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்துச்சுன்னா லைக் அண்ட் subscribe பண்ணுங்கள்.